ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதம் 43. காமான் காமயதே காம்யைர் யதர்த்தம் இஹ பூருஷ ச வை தேகஸ்து பாரக்யோ பங்குரோ யாதி உபைதி ச. Word by word meaning. Come on புலன் இன்பத்திற்குரிய பொருட்களை, காமயதே ஒருவன் விரும்புகிறான், காம்யை விரும்பத்தகுந்த வெவ்வேறு செயல்களால், யத் எதன், அர்த்தம் காரணத்திற்காக, இக இந்த ஜட உலகில், பூருஷ ஜீவராசி, ச அந்த, வை உண்மையில், தேக உடல், து ஆனால், பாரக்கிய நாய் கழுகு போன்ற பிற ஜீவன்களுக்கு சொந்தமான, பங்குர அழியக்கூடிய, யாதி போய்விடுகிறது, உபைதி ஆத்மாவை தழுவிக்கொள்கிறது, ச மேலும். டிரான்ஸ்லேஷன். ஒரு ஜீவராசி தன் உடலின் சௌகரியத்தை விரும்பி பல திட்டங்களை தீட்டுகிறான். ஆனால் உண்மையில் உடலானது பிறருடைய சொத்தாகும். அழியக்கூடிய உடலானது ஜீவராசியை தழுவிக்கொண்டு பிறகு அவனை உதாசீனப்படுத்தி விடுகிறது என்பதே உண்மை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒவ்வொருவரும் தன் உடலின் சௌகரியத்தை அடைய விரும்பி அதற்காக ஒரு பொருத்தமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்ள முயற்சி செய்கிறான். ஆனால் தன்னுடைய உடலானது நாய், நரி அல்லது விட்டில் பூச்சிகளால் உண்ணப்பட்டு சாம்பலாகவோ அல்லது மலம் அல்லது மண்ணாகவோ மாறப்போகிறது என்பதை அவர்கள் மறந்து விடுகின்றனர். ஜீவராசி ஒவ்வொரு உடலிலும் சௌகரியத்தை பெறும் நோக்கத்துடன் பௌதீக உடைமைகளை சம்பாதிக்கும் வீணான முயற்சியில் தன் பொன்னான நேரத்தை விரயமாக்குகிறான். பதம் 44. கிம் ஊ வியவஹித ஆபத்ய தார அகார தனாதய ராஜ்யகோஷ கஜ அமாத்ய பிருத்யாப்தா மமதா ஆஸ்பதா. One by word meaning. கிம் ஓ கூற என்ன இருக்கிறது, வியவஹிதா பிரிந்து செல்லும், அபத்திய குழந்தைகள், தார மனைவிகள், அகார வீடுகள், தன செல்வம், ஆதய முதலியவை, ராஜ்ய ராஜ்யங்கள், கோஷ பொக்கிஷங்கள், கஜ பெரிய யானைகள் மற்றும் குதிரைகள், அமாத்திய மந்திரிகள், பிரித்ய சேவகர்கள், ஆப்தா உறவினர்கள், மமதா ஆஸ்பதா நெருங்கிய உறவெனும் பொய்யான இருப்பிடங்கள். டிரான்ஸ்லேஷன். நம் உடலானது இறுதியில் மண்ணாக மாறப்போகிறது என்பதால் அந்த உடலுடன் சம்பந்தப்பட்டுள்ள மனைவி, மக்கள், வசிப்பிடம், செல்வம், உறவினர்கள், சேவகர்கள், நண்பர்கள், ராஜ்யங்கள், பொக்கிஷங்கள், மிருகங்கள், மந்திரிகள் போன்றவைகளில் என்ன அர்த்தம் உள்ளது? இவையும் தற்காலிகமானவையே. இதை பற்றி மேலும் கூறுவதற்கு எதுவுமே இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 7 கர்ப்பத்தில் பிரகலாதர் கற்றது என்னும் தலைப்பில் பதங்கள் 43 44 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்கவுரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.